வணக்கம் நேயர்களே, Vision nine tv க்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினொன்றாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசி கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி வந்து ராசியில் இருக்கும், சின்ன சின்ன சோம்பேறித்தனங்கள் இருக்கும். ஸோ பதினாறாம் தேதிக்கு மேலே சனி வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் அதிபதியுடைய தொடர்புகள், நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும்போது நல்ல வருமானங்கள் மறைமுகமாக வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். குடும்பத்துடைய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இரண்டில் ராகு இருக்கும்போது கொஞ்சம் எமோட்டாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள், எமோஷனான பேச்சுக்கெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி மூன்றாம் அதிபதி மற்றும் உங்களுக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது கடன் சம்பந்தமான விஷயம், கடன் ஒப்பந்தங்களோ கடன் ப்ரோ நோட்டு இந்த மாதிரி விஷயங்கள், ஜாமீன் போடுற விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வேறு கம்பெனி மாறுறேன், வேறு கம்பெனி போகலான் இருக்கிறேன்றதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ அதனால் வந்து ஒரு மன உளைச்சல் வருவதற்கான, வேலையில் வந்து ஏதாச்சும் டிவிஷன் மாற்றுறாங்கன்றதுக்காக கொஞ்சம் மன உளைச்சல் வருவதற்கான இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறில் இரு நான்காம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ப பதினொன்றிலிருந்து நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா வந்து கும்பத்துக்கு வந்து நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாடு மற்றும் தாயார் சார்ந்த விஷயம், நிலபுலங்கள், வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கும்பலக்கணமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அந்த நான்கு ஒன்பது நாளே தாயாரும் தந்தையாரும் கூட வெளிநாடு சார்ந்த விஷயம் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியான புதன், ஸோ ஐந்து எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களை அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் வந்து மா ஸ்லோவாக என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறது யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூத்த ச குழந்தைகள் சம்பந்தமான விஷயம் சின்ன மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆறில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல், வேலை வேலை சம்மந்தமான விஷயம், சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து வேலையாட்கள்கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன், ஸோ கம்யூனிகேஷனில் வந்து பார்த்தா யாரோ ஏதோ சொன்னாங்க, ஏதோ அப்படி பேசுனாங்க இப்படி பேசுனாங்கன்றதை வச்சுக்கிட்டு ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால எதையும் தீர விசாரித்து முடிவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் வந்து நீச்சமாக இருக்கிறது. ஸோ தந்தை தந்தை சார்ந்த உறவுகள், மாமனார் சம்பந்தமான விஷயங்களால் சின்ன சின்ன மன உளைச்சல் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இது பதினாறாம் தேதிக்கு மேலே எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மன உளைச்சல், தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். புதனாலே வந்து கொஞ்சம் கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் அகலக்கால் வச்சு நிறைய கடன் வாங்குறதே கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவது, வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் நீச்சமாக இருக்கும்போது வேலை செய்கிற இடங்களில் ரொம்ப கவனம் தேவை. சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பதினொன்றாம் அதிபதியான குரு பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்குது. ஸோ இது வந்து நல்ல லாபங்களை கொடுக்குமானா நல்ல லாபங்கள், தொழில் தொழில் ரீதியான விஷயம், அதாவது நிலம் நிலம் சார்ந்த விஷயங்கள், தாயார் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பட் இருந்தாலும் அது அது சாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது சின்ன சின்ன விரோதங்களையோ நடைமுறையில் வந்து சின்ன சின்ன மன காயங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அம்மாக்கிட்டையும் அப்பாக்கிட்டையும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. ஓகேங்களா? ஸோ அதுதான் முக்கியம். இதுவரை பார்த்தது வந்து தசாபதி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்க போகிறது வந்து இதுவரை பார்த்த பொது பலன்கள், இப்போ பார்க்க தசாபதி பலன்கள் எப்படி இருக்கும். ஸோ தசாபதி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கும்பலகணமாக இருந்து சூரிய தசாபதி அந்த சூரியன் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருந்து அது வந்து ஒன்பதில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் மாமனார்கள் வந்து சின்ன சின்ன மனகாயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து உங்களுக்கு நல்ல ஏற்றம் நல்ல லாபங்களும் கொடுக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா வேலையில் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். செவ்வாய் அங்கே வந்து ஆறாம் இடத்துல நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து மனக்காயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். அதே ஒரு கும்ப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து வேலையில் வந்து கவனம் தேவை. கொடுத்த கடன்களால் ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். கும்ப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி என்ற ராகு வந்து இரண்டில் இருக்கும்போது அது வந்து ஒன்று இரண்டு ஒரு பரிவர்த்தனை குடும்பத்திற்கான விஷயங்கள்லாம் சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு, நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கும்பலக்கணமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா நான்கில் இருக்கும்போது நான்கு மற்றும் அது வந்து நாலில் இருக்கிற குரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வருமானம், பூமி சம்மந்தமான விஷயங்கள், வண்டி வாகனங்கள் அந்த நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்பலக்கணமாக இருந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னா சனி வந்து உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியோட தொடர்பில் இருக்கனால ஒரு பெருத்த லாபங்களையும் கொஞ்சம் சுப செலவுகளையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் நிறைய கொடுத்துருவார். ஸோ கும்பலகணமாக இருந்து புதன் தசாபதினா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருந்த அவர் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. ஸோ மாமியார் வீட்டில் சாப்பிட கூப்பிட்டாங்க, விருந்து கூப்பிட்டாங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனம் தேவை. அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு கும்ப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல் பெருத்த கடன்களை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அகலக்கால் வைக்காமல் நிறைய கடன்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா வழக்குகளில் மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்துக்கணும். இதுவும் மேஜராக வந்து பார்த்திங்கன்னா கும்ப லக்னமாக கேது தசாபுத்தி அந்தரம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ கும்ப லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கார். ஸோ பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்பதாம் தேதி பதினொன்றில் இருக்கும்போது தாயார் மற்றும் தந்தையார் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் ஒரு பிரார்த்தனை அவசியம். இப்போ பார்க்க போகிறது tip of the week tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது கண் திருஷ்டி. ஸோ கண் திருஷ்டிங்கிறது வந்து எப்படி ஒர்க் பண்ணணும் என்னன்றது வந்து பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண் திருஷ்டி இருக்கா சார் அப்படின்னு நிறைய பேர் பேசலாம். நிறைய பேர் வந்து என்னடா சார் கயிறுலாம் கட்டி, இந்த யோகி பாபுக்கு கை கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்த கை கயிறு கட்டியிருப்பார்.
ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். சில பேர் நிறைய கயிறு வந்து கழுத்துலலாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் ஒர்க் பண்ணுமா ஒர்க் பண்ணாதான் அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது கண்டிஷ்டி இருக்கா இல்லையா? கண்டிஷ்டி இருக்குங்க. ஸோ எப்படி இருக்குது, யாருக்கெல்லாம் கண்டிஷ்டி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஸோ கண்டிஷ்டினா எப்படி இருக்கும்? ஸோ கண்டிஷ்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து அபரிதமான ஒரு வளர்ச்சியிலையோ அபரிதமான ஒரு நல்ல ட்ரெஸ்ஸஸோ ஏதோ போட்டு போகும்போது எதிராளி வந்து ஐயோ இவன் இப்படி இருக்கானேங்கிற மாதிரி பார்க்குறது தான் வந்து கண்டிஷ்டி. ஸோ இது வந்து எல்லோருமே பாதிக்குமானா எல்லாருமே பாதிக்காது. ஸோ இதை வந்து எப்படி இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா என்ன சொல்லலாம் அப்படின்னும் போது, சுகிசிவம் சுகிசிவம் சாருடைய ஒரு சொற்பொழிவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லியிருந்தார், அவர் பெரிய வீடு கட்டியிருந்தாராம். ஸோ அவர் வந்து ஒரு நல்ல ஒரு அவுட்டர் ஸ்கர்ட்டில் வந்து அந்த டைமில் வந்து நல்ல ஒரு வீடு கட்டியிருக்காரு. ஸோ வீடு கட்டிட்டு அப்போது ஒருத்தர் வந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்காருங்க. ஸோ வீடு கட்டி அந்த வீட்டை வந்து பார்த்தவர் வந்து பேச்சிலேயே வந்து இவ்வளோ சம்பாதிக்க முடியுதா, எப்பா எவ்வளோ பெரிய வீடு, என்ன ஒரு வீடு, அப்படி இப்படின்னு சொல்லி மனுஷன் போ பேசி தள்ளியிருக்காரு. அது பேசி முடித்து அந்த மனுஷன் போனோன்னா பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து கால் இடறி படியில் அது உழுது அடிபட்டிருக்கு. ஏன் சொல்கிறேன்னா இதுதான் கண்டிஷ்டிங்கிறது. ஸோ கண்டிஷ்டிங்கிறது வந்து நம்ம எப்படி பாதிக்கணும்னா, ஏதாச்சும் காலில் விழுந்து அடிபட்டுரும், அதனால் ஒரு மன ஒரு காயங்கள் ஏற்பட்டு அது ஒரு ப பதினஞ்சு நாள் இருபது நாள் நம்ம படுத்தி எடுத்துரும். ஸோ இதுதான் கண்டிஷ்டி பண்ணுறது. நமக்கு வந்து அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகாமல் அது ஒரு ஸ்டக் ஆகிற மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ அதுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கண்டிஷ்டி வந்து ஒர்க் ஆகும்? ஸோ ஏன்னா வந்து கண்டிஷ்டின்றது வந்து எல்லாருக்குமே ஒர்க் ஆகும்னா எல்லாருக்குமே ஒர்க் ஆகாது. பாதகாதிபதி, ஸோ பாதகாதிபதிங்கிற ஒரு ஒரு ஜாதகத்துலையும் வந்து பாதகாதிபதிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த பாதகாதிபதி இரண்டில் இருக்கணும். ஸோ ரெண்டில் பாதகாதிபதி இருக்கிறவனுக்கு வந்து ஈஸியாக வந்து கண்டிஷ்டிங்கிறது எஃபெக்ட் ஆகும். ஐயோ இவனை மாதிரி வாழ முடியுமா, இவன் இப்படி இருக்கானே இப்படி இருக்கானேன்னு சொல்ல சொல்ல இவ்வளோ போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கண்டிஷ்டிங்கிறது வந்து அந்த மாதிரி தான் ஒர்க் ஆகும். அதனால் யாருக்கெல்லாம் பாதகாதிபதி ரெண்டில் இருக்கோ, ஸோ அது வந்து இல்லாட்டி ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிஷ்டியை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்க வந்து கண்டிஷ்டியை வந்து அவாய்ட் பண்ண. ஸோ ஜென்ரலாக என்ன பண்ணலாம்? ஜென்ரலாக வந்து எல்லோருக்குமே கண்டிஷ்டி வரும். பட் எஃபெக்ட் பண்ணுறது இவங்களுக்கு தான் எஃபெக்ட் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதை வந்து சரி பண்ணணும்னா ஒரே விஷயம் தான், ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நிறைய லெமன்லாம் சுற்றி போடுவாங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். பட் என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு தூபம், தூபம்ங்கிறது வந்து சாம்பிராணி நல்லா வந்து தணல் ஏற்றிக்கிங்க. ஒரு கறி வாங்கி நல்ல ஒரு கறியை வந்து நல்லா எரிய விட்டு அந்த தணலில் வந்து சாம்பிராணி புகை போடுங்க. சாம்பிராணியோடைய கூட வந்து வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் எல்லோ கலரில் இருக்கும் வெண்கடுகுன்னு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ வெண்கடுகு, கொஞ்சோண்டு குங்குளியம். ஸோ குங்குளியம் வந்து அது பெருங்காயம் மாதிரி இருக்கும், ஒரு கட்டியாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சோண்டு பிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இது வெண்கடுகு, குங்குளியம், சாம்பிராணி. ஸோ இது வந்து சாம்பிராணியுடைய குவான்டிட்டி ஒரு கொஞ்சம் நிறையா இருக்கலாம். வெண்கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிஞ்ச் எடுத்துக்கோங்க. ஒரு கையில் வந்து ஒரு பிஞ்ச் எடுத்திங்கன்னா எவ்வளோ வருமோ ஸோ அது போட்டுக்கோங்க. குங்குளியம் வந்து ஒரு சும்மா ஒரு பிச்சிங்கன்னா எவ்வளோ வரும், ஸோ பிச்சு அதில் போடுற மாதிரி இருக்கணும். அதோட சாம்பிராணி நிறைய போட்டிங்கன்னா இந்த குங்குளியம், வெண்கடுகு, சாம்பிராணி மூணுமே மிக்ஸ் ஆகும்போது அது ஒரு பெரிய ஒரு ஆறா க்ரியேட் பண்ணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த ஒரு பேட் ஆஸ்பெக்ட், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக வந்து எடுக்கக்கூடிய சக்தி வந்து இதுக்கு இருக்குது. ஸோ இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்னஸ்ஸு, நம்ம ஒரு அமைதியை வந்து கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். கண்டிஸ்டி வந்து கண்டிப்பாக போகும். அதனால் வந்து இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. ஒரு சண்டே சண்டேவோ எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க, எல்லாருமே வேலைக்கு போகிறனால வந்து சண்டேஸில் பண்ணலாம். இல்லைனா செவ்வாய் வெள்ளியில் பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு தான். ஸோ உங்களுக்கு டைமை பொறுத்து தான். என்னை பொறுத்தவரை இது பண்ணிங்கனாலே வந்து வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி ஃபுல்லாக போய் ஒரு நல்ல ஒரு நிம்மதி வர்றதுக்கான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வேணால் பாருங்களேன், ஜென்ரலாக சில பேருக்கு வந்து நைட்டு தூக்கம் வராது, திடீர்னு எழுந்து உட்காந்துப்பாங்க. அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இந்த குங்குளியம் சாம்பிராணி இதெல்லாம் போட்ட அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா கூட இதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிஸ்டி இருக்கணும்னா கண்டிப்பாக இதை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் கண்டிப்பாக பண்ணலாம்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.